பசிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்பியில் இருக்கு. நத்தம் போகிற வழியில இருக்கு ஹெச்பியில். அங்கே தான் வந்திருக்கோம். எதுக்குன்னா ஏதாவது சாப்பிடலாம் அப்படி சொல்லிட்டு பசிக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சரிடா. ஓகே, சாப்பிட்ற இவ்வளோ பொருள் இருக்கு.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
ஜூஸ் வாங்குமா? வாங்கு, லிம்சி வாங்கு. லைட் ரோஸ் கலர்ல இருக்குல்ல, அது வாங்கு. எங்க போய் சாப்பிட ஏதாவது இருக்கான்னு பார்ப்பேன். ஸோ சார், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட ஒன்றும் இல்லாத இங்க பொம்மை இருக்கு. கியூட்டு.
அந்த பக்கம் போயிருக்கோம்.
வாவ், ஆஹா, டால் கியூட் எலிஃபென்ட். என்ன எங்க அக்கா இங்கே உட்காந்துருக்கா? பெட்ரோல் போட சொன்னா. சரி போலாம். என்ன வாங்கலாம் என்ன வாங்கலாம்? ஏதோ இந்த லேஸ் வாங்கலாம். மசாலா ஃப்ளேவர் my favourite. இதை வாங்கலாம். வேற என்ன ப்ரோ, போதுமா? இன்னும் நீ வாங்கவே இல்லையா? இங்க வந்து பிஸ்கெட்ஸ் இருக்கிற ஐட்டம்ஸ். இங்க இருக்கு பாரு, ப்ரௌனி இருக்கு பாரு, இதை எடுத்துக்கோ. இதை எடுறி. ஒண்ணுதான் எடுக்க சொன்னேன், ஏன்னா அது எனக்கு மட்டும். சொத்துருவு marshmallows. Then then oh my god, my favourite. இது என்னன்னா ஃபாரின் பபிள் கம்ஸ். எனக்கு பிடிக்கும் அது ரொம்ப. ஸோ இதில் ஒன்று இதில் ஒன்று எடுத்துக்கலாம். இல்லை பொரியல்.
இருக்கும் பாரு.
இப்படியே இப்படியே இந்த பிள்ளை இப்படியே இந்த பிள்ளை இப்படி திரியுது. இப்படியே இப்படியே திரியுது.
ஏன்னா லீவ் எடுத்து
போலாமா?
இல்ல இருங்க.
ஆஹா, இந்த கப் நான் வீட்டில் வச்சிருக்கேன். கியூட்டா இருக்குல்ல? இதோட காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? Five hundred rupees. ஆனால் இதை வாங்கி நான் தண்ணியும் குடிக்கல, ஒன்றும் குடிக்கல. ஆனாலும் வாங்கி வச்சிருக்கேன் பத்திரமா.
ஆஹா, இதுவும் கியூட்டா இருக்கு. என்னது அதுல கிரீன் கலர் இருக்கான்னு பாரு, செம்மையா இருக்கும். டைம் பாஸ்ல கிரீன் இருக்கான்னு பாரு, அப்படியே பானிபூரி டேஸ்ட்ல இருக்கும். பொட்டேட்டோ சிப்ஸ் வேற ஏதாச்சும் வேணுமா எடுத்துட்டு வா போலாம். அவ செருப்பால் அடிப்பா. இந்த பிள்ளைங்களை கடைக்குள்ள விட்டாலே இதுதான் வரவே வராதுங்க அப்படின்பா. ஓகே, நான் பில் போட போலாம். ஓகே. அப்படிங்களா? ஏ கொண்டு வாடி.
எங்க அக்கா வந்து பெட்ரோல் போடுறதுக்காக நிப்பாட்டினோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு லைட்டா பசிக்குதுன்னு இங்க வந்து ஹெச்பில இருக்க எஸ்மார்ட் போல வந்தோம்.
அதுலயும் சேம் ஆயிடுச்சோம்.
பசிச்சிச்சு. அதனால வீடியோ எடுக்க கூடாதாக்கா? சரி ஓகேக்கா. அதனால லைட்டா பசிச்சதுனால இவ்வளவு சாப்பாடு வாங்கிருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. சாப்பாடு லைட் லைட்டா பசிச்சு.
பசிக்குதுன்னு இருநூத்தி பத்து ரூபாய்க்கு எனக்கு வேட்டு வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும்.
லைட்டா தான் பசிச்சு. ஜஸ்ட் டூ டென்னுக்கு வாங்கி தர மாட்டியா என்ன? தங்கச்சிங்களுக்கு கூட பண்ண மாட்டேற.
சாப்பாடு வாங்கியிருக்கலாம், கை நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கீங்க மனசாட்சி.
இதுதான் சாப்பாடு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும். இதுதான் வாழ்வு, இதுதான் உயிர், இதுதான் மூச்சு. இதுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு படிச்சு சம்பாரிச்சு என்ன பண்ண போறேன்? வீடு ஃபுல்லா ஸ்நாக்ஸ் வாங்கி எடுக்க போறேன்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஏய், அது நான் தான் வாங்கினேன். அப்புறம் நான் தான் சரி திறந்து கொடு.
நான் திறக்க முடியாம தான் எனக்கு குடிக்காம நிக்கிறேன். கோழி கோழி இவ சண்டை கோழி கொஞ்சம் தலவ தலவை இவ தொண்டி. இந்த ஆடை புடிச்சு எங்க அம்மாட்ட கொடுத்தா பிரியாணி செஞ்சு தரும்.
ஆமா, கொஞ்ச நேரத்துல அப்புறம் குக்கர்ல கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆட்டை பிடிக்கிறீங்களா? தூக்குவோம்.
எதுக்கு ஆட்டுக்காரி செருப்பால் அடிக்கவா? போடி பின்னாடி தூத்தண்டி கம்புல வரியான். உம் கொய்யாக்கா மரம் இருக்கு. கொய்யாக்கா மரம்
அது கொய்யா மரம் இல்ல ப்ரோ.
ஆஹ் கை கிட்ட வந்து கத்தி தான் வரும். ஒயிட் கலர்ல நல்லா அந்த பூ இருக்கு.
ஏய் கியூட்டா இருக்கா? அக்கா, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
வச்சு கொடு. வந்து வீரன் வந்து பூவை தயாரிக்க தயாரான தருணம்.
வீரன் இல்ல வீரி.
எடுங்க ப்ரோ, எடுங்க ப்ரோ, எனக்காக கொண்டு வா ப்ரோ.
ஆனா இதை புடுங்க முடியாது ப்ரோ, அதான் பெரிய ப்ராப்ளமே.
என்ன இது? என்ன செடி?
அழகா இருக்கும். இந்த இங்க கிட்ட வாங்களேன் ப்ரோ, இதை பிக்க முடியாதே ப்ரோ, அதான் ப்ரோ.
என்ன அது கூட சண்டை போட்டுட்டு இருக்க?
இங்க பாருங்களேன்.
ஐயோ,
ஏங்க இன்னொன்னு பிப்போம்.
ஓ ப்ரோ, உங்க பாருங்க, நெல் அறுவடை பண்றாங்க.
ஓ my God.
நெல் எப்படி கொட்டுதுன்னு பாருங்க.
கிளி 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 கிளி.
கிளி கிளி கிளி.
ப்ரோ நான் உள்ள எல்லாம் கூசுற போறேன்.
சண்டை வர்றதவரு வீரர் தன்னை.
தட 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 தட.
ப்ரோ அதை கொஞ்சம் கட் பண்ணிடுங்க போதும்ல.
ஆஹ் கட் பண்ணிடுவாங்க.
இன்னொன்னு கொடு பிக்கவா?
டீ பிடி, அதெல்லாம் டீ படத்துல பார்த்தது. இது
ப்ரோ பியின்லாம் சொல்லக்கூடாது, பேடா பேசக்கூடாது.
ஒரு நாய்க்கு மைக்க போட்டு உட்கார்ந்து இருக்க ஸ்டைல பாரு.
கோழி கோழி இது கோழி கொஞ்சம் தடவை தடவை இது சொந்த கோழியா.
என்ன ப்ரோ பிக்க முடியல ப்ரோ.
என்ன ப்ரோ பண்ற? போதும் ப்ரோ, இருக்கிறதெல்லாம் நம்மளே பறிச்சுட்டு போயிட்டா எப்படி? ஐ
ப்ரோ இங்க இருங்க, இங்க பிச்சா எங்கிட்டு இருந்து
இது என்ன வரும் இதுல?
ப்ரோ சாஞ்சிருச்சு ப்ரோ. ப்ரோ இது வந்து பறந்து வந்துச்சுன்னா நம்ம தாத்தான்னு சொல்லுவோம்ல.
அது இல்ல.
அது இல்ல,
இருங்க, நம்ம பாட்டின்னு சொல்லி பார்ப்போம். இந்த படத்துல காட்டுவாயில இந்த ரொமான்டிக்.
கிளி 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 கிளி.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மொத்தத்துக்கு சொல்லுங்க.
ஏய்
ப்ரோ இங்க பாருங்க, இதை வேணா நம்ம பறிச்சு தூசி தட்டுற இடத்துல சேல்ஸ் பண்ண கொடுத்துருவோமா? என்ன ப்ரோ அசிங்கமா பாக்குறீங்க? ஆஹ் போலாமா?
என்ன ப்ரோ பேசுறீங்க?
இந்த பொருள்கள்லாம் விற்பாங்களா?
தூசி தட்டா
டூடு குளு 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 கிளி கிளி கிளி.
ஒரு கயிறு வரவா கெட்ட? ம் அழகா இருக்கு ப்ரோ.
அழகா இருக்கு. இந்த ஆட்டுக்குட்டியோட வாலு மாதிரி இருக்கு.
அட்டு குட்டி கூட இப்போ தடி ஒண்ணு வச்சுக்கிட்டு
தாடி ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு தல காதலோட
ப்ரோ என்ன பண்ண?
படத்துல எவ்வளவு ஊரு அந்த மாதிரி இருக்குடி பாக்க.
எடுத்துப்பாங்க,
நீ நெல்லு அறுவடை
அடிப்பாங்க. இந்த உனக்கும் எனக்கும் படத்துல
சம்திங் சம்திங் படத்துல அடிப்பாங்கல்ல, அந்த கியூட்டான இடம்.
அதான் உனக்கும் எனக்கும்.
நெல் அடிக்கிறதுக்குன்னே கீழே வந்து இந்த கல்லு போட்டு
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி பொடி.
இறக்கத்துல
நான் டான்ஸ் ஆடுவேன் உன்னை உட்கார வச்சு.
இல்ல
கண்ணுல என்ன பண்றதுன்னு தெரியல. கண்ணு படம்
தாத்தா தாத்தா இங்க வா, கொஞ்ச நேரத்துல உட்காருங்க வா.
தாண்டி அழுகுற விடுடி, இறங்கி போய் உட்கார அழுகாதடி.
வீடியோ பக்கம் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்காங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்காங்க.
வாசல்ல உட்கார செல்லும். ஏய் லைட்டா பசிக்குது, எடுங்க சாப்பிட.
சரி, நான் வீடியோ ஆஃப் பண்றேன், அப்புறமா பேசுறேன்.
கமெண்ட் கண்ணுக்குள்ள மெகாஸ்டிக் வந்து ஒரு கியூட்டான ஒரு பிளேஸ்
இந்த பிளேஸ்ல அவன் உட்காந்தே ஆகணும்.
உட்காந்தே ஆகணும்.
நான் டான்ஸ் ஆடுவேன் பின்னாடி வீடு.
கம்முனு விழுகணும், எப்படி இருக்கும்?
ஆமா, எதுக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு பிளேஸ்? போற வர வண்டியை வேடிக்கை பார்க்கும்.
வேடிக்கை பார்க்க.
எப்படி அவங்க செட்டு போட்டு உட்காந்துருக்காங்க. என்ன ப்ரோ பணத்தை சாத்தி வச்ச மாதிரி இருக்கா இருக்கே.
அப்படிதான் இருக்கு.
ஒருவேளை பணத்தை கொண்டு வந்து உட்கார வைக்கிற இடமா இருக்குமோ?
ஏ சாமி. ஏ இல்ல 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 இல்ல, ஏய் உட்காருப்ப, நல்லா இருக்கு, அம்சமா இருக்க வேணா.
ஏ ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன்.
சரி,
ஏன் என் வம்சமே போயிரும், வம்சமா இருக்கேன்ட்டு என் வம்சமே போயிரும் அங்க உட்காந்து.
கொஞ்சம் மெதுவா பேசு. ம்.
உங்களதான் பேட்டி எடுக்க வந்தோம்.
ஆ.
யார் அந்த பொண்ணு? பேய்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.